வணக்கம் நண்பர்களே. உங்களுக்கு முதுகுவலி, மூட்டு வலி, கால்சியம் குறைபாடு, மூட்டு தேய்மானம், எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இதை மட்டும் தொடர்ச்சியாக அஞ்சு நாளுக்கு எடுத்துக்கோங்க. எண்பது வயசுலையும் இருபது வயசுக்கு உண்டான சுறுசுறுப்பும் தெம்பும் கிடைக்கும். உங்களுக்கு ஆயுசுக்குமே மூட்டு பலகீனம், மூட்டு தேய்மானம், கால்சியம் குறைபாடு, அதனால் வரக்கூடிய மூட்டு மூட்டுக்கு வலின்னு எந்த விதமான பிரச்சனைகளும் என்றைக்குமே வராதுங்க. ஸோ அந்த ரெமடி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத இந்த ஒரு காணொலியை கடைசி வரைக்கும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு நாம் செய்ய போகிற இந்த ரெமடி புதுசாக இருக்கக்கூடிய ரெமடிலாம் கிடையாதுங்க. காலங்காலமாக நம்மளோட முன்னோர்கள் பயன்படுத்திட்டு வந்த ஒரு சூப்பரான ஹோம்மேட் ரெமடி தான். இந்த ஒரு ரெமடியை மட்டும் நீங்கள் தொடர்ச்சியாக அஞ்சு நாளுக்கு காலையில் எந்திரிச்சதும் வெறும் வயிற்றுல எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆயுசுக்குமே நிச்சயமாக கால்சியம் குறைபாடு வரவே வராதுங்க. அதாவது நம்மளோட உடம்புல ஏதாவது ஒரு ஊட்டச்சத்து குறைஞ்சாலும் அது சம்பந்தமான ஏதாவது ஒரு நோய் நமக்கு வந்துடும். அப்படி நம்ம உடம்புல எப்போ கால்சியம் சத்து குறைய ஆரம்பிக்கோ அப்போ வந்து நம்மளோட உடம்புல இருக்கக்கூடிய ஒவ்வொரு எலும்புகளும் அதை ஒன்னோட ஒன்று இணைக்கக்கூடிய மூட்டுகளும் வலுவிழந்து தேய்மானம் அடைஞ்சு அது ரொம்பவே பலகீனமாகி மூட்டு மூட்டுக்கு குடைச்சலையும் வலியவும் வீக்கத்தையும் உண்டு பண்ணிடும். ஸோ அது மாதிரி உங்களுக்கும் கால்சியம் சத்து குறைபாடு இருந்தாலோ இல்லைனா அது சார்ந்த பிரச்சனைகள் இருந்தாலோ அதுக்கு இந்த ஒரு ரெமடியை மட்டும் எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ ரெமடி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துடலாங்க. இந்த ரெமடி பண்ணுறதுக்கு நமக்கு தேவைப்படக்கூடிய ஒரே ஒரு பொருள் வந்து உளுந்து. உளுந்து நிச்சயமாக நம்ம எல்லாரோட வீடுகள்லையும் இருக்கக்கூடியது தான். இந்த உளுந்தில் வந்து நம்மளோட உடல் ஆரோக்கியத்துக்கு தேவையான எல்லா நியூட்ரிஷ்னல் ஃபேக்டும் நிறைஞ்சு இருக்குது. ஆனால் உளுந்தில் இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு ஊட்டச்சத்து அப்படின்னா அது கால்சியம் சத்து தாங்க. ஸோ இந்த கால்சியம் நம்ம உடம்புல பற்றாக்குறை உருவாகும் பொழுது தான் நமக்கு எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் வரும். ஆஸ்டியோபோரோசிஸ், ஆர்த்தட்டிஸ்னு நிறைய பிரச்சனைகள் வரும். ஸோ அதுக்கு நீங்கள் முற்றுப்புள்ளி வைக்க நினைக்கிறீங்க அப்படின்னா உளுந்து ஒன்றுமே போதுங்க. உளுந்து எடுத்துக்கும் பொழுது அது உங்களுக்கு என்றைக்குமே மூட்டுகளை பலகீனப்படுத்தாது. உங்களோட உடம்புல இருக்கக்கூடிய மூட்டுகளோட ஸ்ட்ரென்த்தை அதிகரிக்கக்கூடிய ஆற்றல் வந்து உளுந்துல நிறைஞ்சு இருக்கு.
உளுந்து வந்து நம்மளோட ஒட்டுமொத்த உடலுக்குமே பலம் சேர்க்கக்கூடியது. உங்களுக்கு இருக்கக்கூடிய உடல் சோர்வை போக்கி ஒட்டுமொத்த உடலுக்கும் சுறுசுறுப்பையும் தெம்பையும் வாரி வழங்கக்கூடிய ஒரு அருமையான பொருள் தாங்க உளுந்து. உளுந்து அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது அதில் ரெண்டு வகைகள் இருக்குது. ஒன்று தோலோட இருக்கக்கூடிய கருப்பு உளுந்து, இன்னொன்று தோல் நீக்கப்பட்ட வெள்ளை உளுந்து. ஸோ இன்றைக்கி நான் வந்து ரெமடிக்கு வெள்ளை உளுந்து தாங்க எடுத்திருக்கேன். உங்ககிட்ட கருப்பு உளுந்து இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக நீங்கள் கருப்பு உளுந்தையே பயன்படுத்துங்க. ஸோ இப்போ நான் ஒரு கப் அளவுக்கு வெள்ளை உளுந்தை தயாராக எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் சூடானதும் அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய ஒரு கப் அளவுக்கான உளுந்தை அதில் போட்டு நம்ம லைட்டாக வறுக்க போகிறோம். உளுந்தோட கலர் வந்து மாறக்கூடாது. கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நீங்கள் வச்சுருக்காதீங்க. லைட்டாக வறுத்து எடுத்தாலே போதும். அதில் இருக்கக்கூடிய மாய்ஸ்சர் போகணும், அவ்வளவுதாங்க. கலர் மாறிடக்கூடாது. கலர் மாறும் பொழுது நமக்கு டேஸ்ட்டும் மாறி போகும். ஸோ கலர் மாறுறதுக்கு முன்னாடியே நீங்கள் இது போல் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு அதை ஆற வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இது போல் ட்ரையாக இருக்கக்கூடிய ஒரு க்ளீன் மிக்சி ஜார் எடுத்துட்டு அதில் நம்ம வறுத்து வச்சுருக்கக்கூடிய உளுந்தை போட்டு நல்லா பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது கூட நீங்கள் சுவையை அதிகப்படுத்த ரெண்டு ஏலக்காயவும் சேர்த்துக்கோங்க. ஸோ ஏலக்காய் சேர்த்துக்கும் பொழுது அதுவுமே நம்மளோட மூட்டுகளுக்கு பலம் சேர்க்கக்கூடியது, கால்சியம் டிஃபிஷியன்சியை போக்கக்கூடியது, இந்த ரெமடிக்கு நல்ல ஒரு நறுமணத்தையும் சுவையவும் கொடுக்கக்கூடியது. ஸோ இது கூட நம்ம ரெண்டு ஏலக்காயும் சேர்த்து நல்லா பொடி பண்ணி எடுத்துட்டு வந்தாச்சு. இப்போ இந்த பொடி ரெடியாக இருக்குது. அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுட்டு அதில் ஒரு இரநூறு எம்எல் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. பால் சேர்த்ததுக்கு அப்புறமா இந்த பாத்திரத்தை நம்ம அடுப்பில் வச்சு சூடு பண்ண போகிறோம். பால் ஓரளவுக்கு சூடானதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்கக்கூடிய இந்த உளுந்து பொடியை ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டுமே இதில் சேர்த்துட்டு நீங்கள் ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. நீங்கள் கலக்காமல் அப்படியே விட்டுட்டிங்கன்னா இது அப்படியே திப்பி திப்பியாக ஒரு மாதிரி ஆகிடும். ஸோ ஸ்பூன் வச்சு நீங்கள் கலந்துக்கிட்டே இருக்கணும். அது மாதிரி அடுப்பை ஃபஸ்ட்டில் இருந்து லாஸ்ட் வரைக்கும் லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா இது ரொம்ப சீக்கிரத்தில் கட்டியாயிரும். ஸோ அதனால் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை அப்படியே கிண்டிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா இது கொஞ்ச நேரத்தில் பொங்கி வர ஆரம்பிக்கும், இல்லைன்னா கொதிக்க ஆரம்பிக்கும். ஸோ அந்த டைமில் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க.
ஆஃப் பண்ணிவிட்டு இதில் சுவையை அதிகப்படுத்துறதுக்கு இது கூட நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை இல்லைன்னா வெல்லம் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துட்டு அப்படியே ஒரு டம்ளருக்கு மாற்றிடுங்க. மாற்றிட்டு இது இளம் சூடாக வர்ற வரைக்கும் கொஞ்சம் காத்திருந்து அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்துக்கலாம். இதை நீங்கள் காலையில் எந்திரிச்சதும் வெறும் வயிற்றுலையும் சாப்பிட்லாம். இல்லை அப்படின்னா நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடியும் எடுத்துக்கலாம். எப்போ உங்களுக்கு டைம் கிடைக்கோ அப்போ எடுத்துக்கோங்க. ஸோ இந்த ரெமடியை நீங்கள் தொடர்ச்சியாக அஞ்சு நாளுக்கு எடுத்துகிட்டு வரும் பொழுது இதில் இருக்கக்கூடிய முழுமையான ஊட்டச்சத்துக்கள் உங்களுக்கு கிடைச்சி உடல் பலகீனம் நீங்கி உடலுக்கு நல்ல ஒரு சுறுசுறுப்பும் தெம்பும் கிடைக்கும். கால்சியம் டிஃபிஷியன்சி அப்படிங்கிற பேச்சுக்கே இடம் இருக்காது. உங்களோட உடலுக்கு தேவையான, அதாவது எலும்புகளோட உறுதிக்கும் வலிமைக்கும் தேவையான கால்சியம் சத்து சரியாக கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு என்றைக்குமே எலும்பு சார்ந்த நோய்களை இந்த ஒரு ரெமடி வரவே விடாது. உங்களோட உடலை எப்போவுமே எனர்ஜெட்டிக்காகவும் ஸ்ட்ரென்த்தாகவும் ஸ்ட்ராங்காகவும் வச்சுருக்கக்கூடியது. ஸோ இது சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கவே ரெகுலராக ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. அந்த அளவுக்கு இது நமக்கு ஆரோக்கியத்தையும் சுவையவும் ருசியவும் அள்ளி தரக்கூடியது. ஸோ யாரெல்லாம் இதை ட்ரை பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத நம்ம கூட கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா இது காலங்காலமாக நம்மளோட பாட்டிமார்களும் அம்மாமார்களும் வீட்டில் செய்யக்கூடிய ஒரு ரெமடி தாங்க. அதனால் நிறைய பேர் இதை டேஸ்ட் பண்ணி இருப்பீங்க. ஸோ அப்படி யாரெல்லாம் டேஸ்ட் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத நம்ம கூட கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ இதை வந்து நீங்கள் அஞ்சு நாளுக்கு மட்டும்தான் சாப்பிடணும் அப்படின்னு கிடையாதுங்க. அஞ்சு நாளுக்கு எடுத்துக்கும் பொழுதே இதோட ரிசல்ட் உங்களுக்கு கண் கூட தெரிய ஆரம்பிச்சிரும். அதை தொடர்ந்து நீங்கள் லைஃப் லாங்கு கூட எடுத்துக்கலாங்க. ஸோ இந்த ரெமடியை சாப்பிடும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு முதுகு வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, கை கால் குடைச்சல், உடல் பலகீனம்னு எந்த விதமான பிரச்சனைகளும் வரவே வராது. இந்த ரெமடியை நீங்கள் டெய்லியும் காலையில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அன்னைக்கு நாள் முழுக்கவே நல்லா எனர்ஜெட்டிக்காகவும் சுறுசுறுப்பாகவும் இருக்கலாம். எண்பது வயசுலையும் இருபது வயசு போல் அப்படி குதிரையை போல் துள்ளி குதிச்சு ஓட ஆரம்பிச்சிருவீங்க. அந்த அளவுக்கு உங்களோட உடலில் நேச்சுரலாகவே எனர்ஜியை உற்பத்தி பண்ணி கொடுக்கக்கூடியது சூப்பரான ரெமடிங்க இது. ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட வேல்யூபிளான ரிசல்ட்டை நம்ம கூட கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த பயனுள்ள வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஹெர்பு மற்றும் ஹெல்த் ரிலேட்டடான வீடியோக்களை உடனுக்குடன் பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட்டீங்களா? இப்போ உடனே கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அது பக்கத்திலே இருக்கிற பெல் பட்டனையும் எனேபிள் பண்ண மறக்காதீங்க நண்பர்களே. வீடியோவை பார்த்தமைக்கும் பகிர்ந்தமைக்கும் நன்றி.